ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Kj cooking and vlog உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வந்து Muscat ல ஒரு சூப்பரான பிளேஸ் தான் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள். சூப்பரான பிளேஸ் இது. இந்த இடத்துக்கு பேர் வந்து சிங்கோல் பார்க்கு. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதே போல் ஃபஸ்ட்டு டைம் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் வந்து நான் போடுற எல்லா வீடியோவையும் நீங்கள் பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற ஒவ்வொருவருக்குமே நல்ல சூப்பரான குலுக்கல் ப்ரைஸ் வெயிட் பண்ணிகிட்டே இருக்குது. அதனால் அதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து தொடர்ந்து கண்டினியூவாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோவை எல்லாத்தையும் முழுசாக பார்த்து லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்க, தண்ணியை வந்து இது நிறைய வருஷமாகவே இப்படி தான் இருக்குது. இந்த இடத்துல தண்ணி மழை பெஞ்சுன்னா கொஞ்சம் தண்ணி மேலே வரும், ஆனால் ஒரு நாளும் வத்தாது.
போலாம் போலாம்.
நிறைய வருஷமாகவே இப்படியே தான் இருக்குது. வச்சுருக்காங்க. இதிலோடி கீழே வரணும். இங்கே கீழே வந்தாச்சுன்னா கீழே இறங்கி பார்க்கணும். நாங்கள் இப்போ மேலே இருந்தால் நான் வீடியோ எடுக்கேன். கீழே இறங்கிட்டு நான் உங்களுக்கு காட்டி தரேன். ஸ்லோடி தான் போயிட்டுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது ரொம்ப ஹைட்டு. முன்னாலையெல்லாம் வரும்போது இதில் சாடி குளிப்பாங்க. இப்போ வந்து நோ ஜம்மிங்னு சொல்லிட்டு அதில் எழுதி போட்டிருக்கு, யாருமே வந்து சாடி குளிக்கக்கூடாது அப்படின்ட்டு. பாருங்களேன், செம்மையாக இருக்கும். இப்போ ஆனால் வந்து இவ்வளோ எல்லாமே இங்கே வந்து இடம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா எல்லாமே நல்ல இடம்தான். ஆனால் வந்து யாருமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வர மாட்டாங்க. ஒன்ஸ் வந்தாச்சுன்னா அடுத்தது இந்த இடங்களெல்லாம் விசிட் பண்ணுறதுக்கு வர மாட்டாங்க. நீங்கள் கொஞ்சம் நீங்கிறீங்களா?
வா வா பையா வா.
எனக்கும் எனக்கு பயமா இருக்கு.
இங்கே இரு.
எனக்கு அடிச்சா
பயமா இருக்குன்னா நீ அப்போ அப்படியே மேலே இருந்து சும்மா கால் ஆட்டிட்டு அவ்வளோ.
ஃபேஸ் வாஷ் பண்ணலாமா?
ஃபிஷ்ஷு எல்லாம் போயிட்டு, ஃபிஷ் எல்லாம்
ம்
இந்த தண்ணியில் பண்ணாத,
சும்மா அப்படி காலை அப்படி காலில் வந்து கடிச்சோம்.
கடிக்கவே இல்லை எனக்கு.
ம் விழுந்துடாதீங்களா?
ஓகே, நான் ஃபேஸ் வாஷ்
இது தண்ணியில் கழுவாத.
தண்ணியில கழுவாதுக்கு மம்மியோட சம்பவம்.
இது
ஏன்டி என் காலுக்கு ஒரு மீன் நீ போறீங்க?
घंटा अपने तो बैठे नहीं ना। ਇਹ ரொம்ப
பண்ணு.
அப்படியே அங்க எல்லாம் எடுங்க.
I think
ஏன்னா காலில் வந்து ஃபிஷ் கடிக்க வரவே இல்லை.
என்ன காலையும் வரல, பொம்மை காலையில் மட்டும் தான் வரும்.
பொம்மிக்கு பிளட் அதுக்கு பிடிச்சிருக்கு போல. அங்கே பாருங்க, அவளுக்கு காலில் தான் நிறைய வந்திருக்கு. அதை சூம் பண்ணி எடுங்க. அவளை கால்கிட்ட எல்லாம் நிறைய இருக்குங்க பாருங்க.
காலைல தான் நிறைய அழுக்கு இருக்கும்.
சம்டைம் இருக்கலாம்.
எனக்கு இல்லட்டி இல்லட்டி
ஏய் இங்க பாரு, இப்ப வந்துட்டு எனக்கு. இங்க பாருங்க, எனக்கு காலில் எடுங்களேன். இங்க பாருங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்துல எல்லாம் தண்ணியே இல்லை, எப்படி குகை மாதிரி இருக்கு பாருங்க. ஆனால் இதில் வந்து நிறைய இங்கிலாந்துக்காரங்க தான் நிறைய பேர் வருவாங்க, வெளிநாட்டுக்காரங்க குளிக்கிறதுக்காக வருவாங்க.
சரி.
இல்லாமல் நாங்கள் போன அன்னைக்கு வந்து நம்ம இந்தியன்ஸ் எல்லாம் அங்கே இல்லை, அவ்வளோ வெளிநாட்டுக்காரர் தான் இருந்தாங்க.
நாங்க வெயிட் பண்ணுவோம்.
இதுதான் நாங்கள் போகிற வழியில் பார்த்த பேர் அதிர்ச்சியான சம்பவம். இந்த ஒட்டகம் வந்து எங்கள் காருக்குள்ளே வந்துட்டு
எந்த டேமு?
அப்படியே அந்த இடத்த முடிச்சுட்டு இப்போ வந்து வேற ஒரு டேம் பார்க்க போகிறோம்.
டைக்காவா?
இதான் அந்த டேம் பார்க்க போகிறதுக்குள்ள வழி.
டை தண்ணி பாருங்க,
ஸோ இங்கே பாருங்க, போகிற வழியில் கொஞ்சமாக தண்ணி இருக்குது.
ரோட்ல கட்டியிருக்கு.
நம்ம ஊர்ல எல்லாம் இதோட பெரிய காட்டாறு வந்தாலே அசால்ட்டாக போவாங்க. பார்த்துட்டு இதெல்லாம் ஒரு தண்ணியா. ஆனால் இங்கே உள்ளவங்க இந்த சின்ன தண்ணியை பார்த்தாலே ஹாப்பியாக இருப்பாங்க. எவ்வளோ தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காரெல்லாம் அதில் நிப்பாட்டிட்டு. இதுதான் அந்த டேம் பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, பெரிய டேம். இங்கே வந்து போட்டிங் எல்லாம் உண்டு, எப்போ வேணாலும் போட்டிங் போய்க்கலாம். ஆனால் நாங்கள் வந்து போட்டிங் போகலை. நாங்கள் வந்து மத்தியானம் மாதிரி போனால பயங்கர வெயிலாக இருந்துச்சு, அதனால போகலை. டேமுக்கு உள்ளாலே பாருங்கள், பாறை எவ்வளோ இந்த டிசைன் பண்ணி வச்ச மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அது தூரந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்து. இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த இடம் எல்லாம். ஆனால் எல்லாமே இது கடல் தண்ணி தான். கடல் தண்ணி அங்கங்கே தேங்கி இருக்கிறத அவங்க வந்து அழகாக சரி பண்ணி எடுத்து நம்ம பார்க்குறதுக்கு சூப்பராக வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா, கல்லெல்லாம் இந்த பாறை எல்லாம் வரிசையாக இருக்குன்னு பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இந்த இடம் இப்படி ரெண்டு இடத்துக்கும் நாங்கள் போனோம். அன்னைக்கு ஒரே நாள் போனோம் ரெண்டு இடத்துக்கும். ஸோ ரெண்டு இடமுமே ரொம்ப ஜாலியாக நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு ரெண்டு இடம்.
போட்டிங் இல்லை. அது இல்லையா? போட்டிங் இருக்குன்னா.
அப்படியே நாங்கள் அன்னைக்கு வந்து சிங்ஹோல் பார்க்கையும் பார்த்துட்டு இந்த டேமையும் பார்த்துட்டு அங்கேயே சாப்பிட்டு இந்த டேம் பார்க்க போகிற இடத்துலையே மதியம் சாப்பிட்டுட்டோம். பர்கர் வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேருந்து மஸ்கட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு நாளைக்கு நல்ல ஒரு வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய், டாட்டா, பாய்.